கள்ளழகர் நினைச்சுக்கிட்டாரா என்னமோ தெரியல. அந்த இவர் போற பஸ்ல அதுக்கு இறங்கி நடந்தே போயிருக்கலாம். அவங்க மக்களோட கூட இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து உன்னை மொத்தமா காலி பண்ண போறாங்க. அரசியல் படுத்தப்பட்ட கூட்டத்திற்கும் அரசியல் படுத்தப்படாத ரசிகர்களுக்கும் வித்தியாசம் இருக்கு.
திரு விஜய் சொல்றீங்க,
முதல்வர் பேச்சை கேட்காத கூட்டம். மழை பெய்யும் போதும் கூட்டம் நின்று கேட்டுட்டு தான் போச்சு.
நின்னு கேட்டு போறாங்க.
ஆளை பார்த்துட்டு டாட்டா காமிச்சிட்டு ஓடுற கூட்டம் இல்லை, ஆர்ப்பரிப்பு பண்ணி சேர உடைக்கிற கூட்டம் இல்லை. செந்தில் பாலாஜியினுடைய ஒட்டுமொத்த செல்வாக்கு, அவர் தமிழகம் முழுக்க இருந்து தொண்டர்களை கூப்பிடல, கரூர்ல இருந்து கூப்பிட்டுருக்காரு, அவர் மாவட்டத்திலிருந்து கூப்பிட்டுருக்காரு, அவ்வளவுதான்.
சரி,
மிகப்பெரிய ஒரு மாநாடா நடத்தி முடிச்சிருக்காங்க. ஓகே. ஆனா விஜய் என்ன பண்ணாரு? திருச்சிக்கு பிரச்சாரம் பண்ண போனாலும் தமிழ்நாடு முழுக்க அத்தனை மாவட்ட செயலாளர் ஆளை கூட்டு வரணும்.
எதிர்த்து நின்னு களம் காண முடியுமா சார்? ஒன்றிய அரசு பகச்சிக்கிட்டு
என்ன பகைச்சு ஒன்றிய அரசை பகைச்சிக்கிட்டு என்ன இங்க என்ன கத்தியும் முரசு எடுத்துக்கிட்டு சண்டை போட போறாங்களா? இல்லையே, உரிமைக்கு குரல் கொடுக்குறாங்க. எடப்பாடி மாதிரி எல்லா உரிமையும் விட்டு கொடுப்பாங்களா? எம்ஜிஆர் வந்தாருன்னா கிராமம் கிராமமா மக்கள் கூடி நிற்பாங்க, வழி நெடுக நிற்பாங்க.
வழி நெடுக்க நிற்பாங்க இல்லையா?
நீ ஒரே கூட்டத்தை கூட்டிட்டு அப்படியே நடந்து போயிட்டே இருந்தா பெரிய மிகப்பெரிய பிரம்மாண்டம், மிகப்பெரிய கிரௌடு, மிகப்பெரிய இது வந்து நீங்க ஆர்கஸ்ட்ரேஷன் பண்ணீங்கன்னா இதை நம்புறதுக்கு யாரும் இருக்கவன்லாம் முட்டாள.
இருக்கிற கட்சிகள் ஆளும் கட்சி எல்லாம் எங்களை பார்த்து நடுங்குறாங்கன்னு அறிக்கை கொடுக்கிறாரு திரு விஜய் அவர்கள்.
அதே மாதிரி நடத்தினா எடப்பாடி நடத்த மாட்டாரா? எடப்பாடி டெய்லி தான் போயிட்டு இருக்காரு. எடப்பாடி டெய்லி தான் அங்க போயிட்டு இருக்காரு. அதே கூட்டத்தை கூட்டி தானே இருக்காரு ஊர் ஊரா போய்.
சரி சரி. மீண்டும் மத்தியில இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுடைய கண்ணை இதை உறுத்துமே சார். திரு senthil balaji கவனிப்பாங்களா சார்? மறுபடியும் கட்டம் போடுவாங்களா சார்?
ஏற்கனவே கட்டம் போட்டு தானே அதை தனியா வச்சிருக்காங்க. போட்ட பிறகுதானே அண்ணாமலையை தோக்கடிச்சாரு அவர் ஜெயிலுக்குள்ள உட்காந்துருந்து.
மியூசிக் அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு முன்னாள் குடியரசுத் தலைவர் திரு அப்துல் கலாம் அவர்களுடைய சிறப்பு உதவியாளர் திரு ponraj அவர்கள் நிகழ்வு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
திமுகவுடைய முப்பெரும் விழா என்பது கோலாகலமாக மாறி பெரும் கொண்டாட்டத்தை ஏற்படுத்திருக்கு கரூர் பகுதியில. இதெல்லாம் தாண்டி அந்த முப்பெரும் விழா பேசப்படும் பொருளாக மாறியதுக்கு பல காரணம் இருக்கு. குறிப்பா கூடிய கூட்டம், முதலமைச்சருடைய பேச்சு, திரு senthil balaji அவர்களை முதலமைச்சருக்கு கொடுத்த அங்கீகாரம்லாம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த அங்கீகாரத்தை பத்தி உங்க கருத்து என்ன? திரு senthil balaji சகோதரன் அழைக்கிறாரு முதலமைச்சர் அவர்கள், எதை சுட்டி காட்டுகிறார்? பெரும் சவாலை கடந்து வந்திருக்காரு இல்லையா senthil balaji?
திரு senthil balaji வந்து ஒரு செயல் வீரர்.
செயல் வீரர்.
செயல் வீரர். அவர் வந்து அது உண்மையா வந்து ஒரு செயல் வீரர், தொண்டர்களின் அன்பை பெற்றவர்.
சரி, நீங்க அதை முழுமையா ஒத்துக்கிறோம், நம்ம ஒத்துக்கலாம் இல்லையா? சரி.
எந்த இடத்துல இருந்தாலும் இருக்கிற இடத்துல அவர் வந்து அதிமுக எந்த இடத்துல இருந்தாலும் இருக்கிற இடத்துல அவர் சின்சியரா ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு பண்பாளர்.
எந்த இடம் என்பது அதிமுகவுக்கும் பொருந்தும் இல்லையா?
அவரை பொறுத்த வரைக்கும் கரூர்ல இப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு மாநாட்டை கூட்டி ஒரு முப்பெரும் விழாவை நடத்தி முதல்வரை அழைத்து வந்து
தேர்தல் நெருங்க போகுது, அடுத்து
தேர்தல் நெருங்க போது அழைத்து வந்து ஒரு பிரம்மாண்டமான விழாவை கூட்டியிருக்காரு. இங்கதான் நீங்க கவனிக்கணும், அந்த கூட்டம் வந்து கருத்தை கேட்க வந்த கூட்டம்,
ஏன் அடுத்து சொல்றீங்க?
கருத்துரையாடலை கேட்க வந்த கூட்டம், முதல்வர் பேச்சை கேட்க வந்த கூட்டம்.
சரி,
மழை பெய்யும் போதும் கூட்டம் நின்று கேட்டுட்டு தான் போச்சு.
ம் இன்னும் கேட்டு போறாங்க. ம்
இது வந்து ஆளை பார்த்துட்டு டாட்டா காமிச்சிட்டு ஓடுற கூட்டம் இல்லை, சரியா?
சரி சரி சரி.
ஆரவாரம் பண்ணி ஆர்ப்பரிப்பு பண்ணி சேரை உடைக்கிற கூட்டம் இல்லை அது.
ம் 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 ம்
ஓகே, சேரை தலையில ஒதுக்கி வச்சுக்கிட்டு மழை பெஞ்சாலும் நின்று கேட்டு போற கூட்டமா அந்த கூட்டம் இருந்துச்சு. அது அரசியல் படுத்தப்பட்ட கூட்டம்.
ஓ,
அரசியல் படுத்தப்பட்ட கூட்டத்திற்கும் அரசியல் படுத்தப்படாத ரசிகர்களுக்கும் வித்தியாசம் இருக்கு.
திரு விஜய் சொல்றீங்க, ஒரு ஊடகமா சொல்றீங்கன்னு புரிஞ்சுக்கலாமா நேரடியா?
விஜய் தான் ஊடகமா வித்தியாசம் இருக்கு. அதாவது நகரும் கூட்டம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, எல்லா கூட்டமும் ஒரு இடத்துக்கு வர்ற கூட்டம் ஒண்ணு இருக்கு.
ம் ம்
ஓகே, விஜய் கூட்டம் அது வந்து என்ன கூட்டம் அப்படின்னா, விஜயை பார்ப்பதற்காக வந்த, பிரம்மாண்டத்தை பார்ப்பதற்காக வந்த கூட்டம். பேசுறத கேட்கிற ஒருத்தன் இல்லை, எல்லாம் போய் கிளம்பி போயிட்டான். விஜய் பேசுறத கேட்கறதுக்கு அவன் ரெடியா இல்லை.
பேசும்போதே போயிட்டாங்க.
வாக்கு வரும்போதும் வந்து ஏறுறது, மாலையை போடுறது, ஆட்டம் ஆடுறது, இதை மட்டும் பண்ணிட்டு போயிட்டாங்க.
சரி
10 நிமிஷம் பேசுறதுல என்னத்தை போய் பேசுறது, மாநாடு நடத்துறதுல.
சரி.
இவங்க வந்து முப்பெரும் விழா பொதுக்கூட்டம் நடத்துனாங்க.
ம்
அவர் வந்து என்ன மாநாடுன்னு சொல்லிட்டு ஒன்றரை மணி நேரத்தில் ஃபங்க்ஷன் முடிச்சவர் அவர்.
ம் ம்
இவங்க ஆரம்பிச்ச எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சாங்க? இவங்களும் ஓப்பன்ல தான் ஆரம்பிச்சாங்க.
காலையில தொடங்கிட்டாங்க. ஆமா, ஓப்பன் ஆகும்.
6 மணிக்கு தான் ஃபங்க்ஷன், 3 மணிக்கு மேலதான் கூட்டமே அலோவ் பண்ணப்பட்டிருக்கு.
ம் ஆமா ஆமா ஆமா.
வந்தாங்க, வந்தவங்க நிழல்ல உட்கார்ந்துருக்காங்க.
மற்ற நிகழ்ச்சியெல்லாம் தொடங்கிடுச்சு.
மற்ற நிகழ்ச்சி நடக்குது, தொடங்கு.
விருது வழங்கும் விழாலாம் நடந்துட்டு இருக்குது.
6 மணிக்கு மேல நல்ல இருட்டான பிறகு இருட்டு வெளிச்சத்துல பேசுறாங்க, கருத்துக்களை கேட்குறாங்க.
முதலமைச்சர் பேச ஆரம்பிக்கிறார்.
கேட்டு விருதுகள் வழங்கப்படுகிறது.
ம்
முதலமைச்சர் பேச்சை கேட்குறாங்க, உரையை கேட்டு அரசியல் படுத்தப்பட்டு அந்த அவரது உரையில அவர் நான் என்னென்ன சாதனை பண்ணியிருக்கேன்றதை அவர் சொல்றாரு, இவ்வளவு சாதனை பண்ணியிருக்கேன்றதை சொல்றாரு.
சரி.
உரிமை குரலை எழுப்புனதை பத்தி பேசுறாரு. மத்திய அரசை எதிர்த்து உரிமை குரலை எழுப்பியிருக்காரு.
ம் மேடையில திரு senthil balaji இருக்காரு.
கவர்னர்
மேடையில திரு senthil balaji இருக்காரு.
ஆமா, senthil balaji இருக்காரு.
senthil balaji செல்வாக்குன்னு புரிஞ்சுக்கலாமா? இல்ல எப்படி செல்வாக்கு தான் அது.
senthil balaji செல்வாக்கு தானே அது. செந்தில் பாலாஜியினுடைய ஒட்டுமொத்த செல்வாக்கு, அவர் தமிழகம் முழுக்க இருந்து தொண்டர்களை கூப்பிடல, கரூர்ல இருந்து கூப்பிட்டுருக்காரு, அவர் மாவட்டத்திலிருந்து கூப்பிட்டுருக்காரு, அவ்வளவுதான்.
சரி.
மிகப்பெரிய ஒரு மாநாடா நடத்தி முடிச்சிருக்காங்க.
ம் ம் ம்
ஓகே, ஆனா விஜய் என்ன பண்ணாரு? திருச்சிக்கு பிரச்சாரம் பண்ண போனாலும் தமிழ்நாடு முழுக்க அத்தனை மாவட்ட செயலாளர் ஆளை கூட்டு வரணும்.
ம் ம்
நாளைக்கு நாகப்பட்டினத்துக்கு போனாலும் தமிழ்நாடு முழுக்க எதையா ஆளுங்களை அப்படியே கூட்டு வரணும்.
ஆ சரி. ம்
முந்தி ஒரு வட்டம் தினகரன் பண்ணாரு, அப்படித்தான்.
ம்
எங்க போனாலும் தினகரனுக்கு அதே கூட்டம் வந்துகிட்டே இருக்கும்.
அந்த 20 ரூபா டோக்கனோட வருவாங்க, 20 ரூபா நோட்டோட.
ஆமா, வந்துட்டே இருக்கும். ஒரு சசிகலா அவர்கள் வரும்போதும் 13 மணி நேரம் ஆச்சு பெங்களூர்ல இருந்து சென்னை வர்றதுக்கு.
ஆமா, சிறையில இருந்து வெளியே வரும்போது.
வழிதோறும் பயங்கரமான கூட்டம், பயங்கரமான தமிழ்நாடே சம்பிச்சு போச்சு, சம்பிச்சு போச்சு. அந்த அளவுக்கு கூட்டம் இருந்தது. சசிகலா எங்க இருக்காரு? தினகரன் இவ்வளவு கூட்டத்தை கூட்டி போற இடமெல்லாம் அவருக்கு கூட்டம் இருந்துச்சு. மீடியா அவருக்கு பயங்கரமான பப்ளிசிட்டி கொடுச்சு. தினகரன் எங்க இருக்காரு? திருச்சியில ஏர்போர்ட்ல இருந்து இறங்கி அந்த மரக்கடைக்கு போறதுக்கு அரை மணி நேரம் ஆகும் கார்ல போனா. சரி, கொஞ்சம் பஸ்ல போனா ஒரு மணி நேரம் கூட ஆகட்டும்.
சரி,
6 மணி நேரம் அங்க தாமமா போக முடியும்.
அவ்வளவு அன்புன்னு புரிஞ்சுக்கலாமா சார்?
என்ன அன்பு, என்ன அன்பு?
அன்பு தானே சார் அது.
ஒரே ஒரு 2000 பேர் அப்படியே நடந்து கூட்டு போனா
வாக்காள பெருமக்கள் அழைச்சிட்டு போறாங்க சார்.
சரி, 2000 பேரு பஸ்ஸோட சேர்ந்து நடந்தே போனா எவ்வளவு நேரம் ஆகும்? அதே 2000 பேர் தானே அங்கேயும் போய் சேர்ந்துருக்கீங்க. திருச்சி மக்கள் வரணும் சார்.
சரி, ஏன்
திருச்சி மக்கள் அங்கங்க நிக்கணும். எம்ஜிஆர் வந்தாருன்னா கிராமம் கிராமமா மக்கள் கூடி நிப்பாங்க, வழி நெடுக நிப்பாங்க.
வழி நெடுக்க நிப்பாங்க இல்லையா?
நீ ஒரே கூட்டத்தை கூட்டிட்டு அப்படியே நடந்து போயிட்டே இருந்தா பெரிய மிகப்பெரிய பிரம்மாண்டம், மிகப்பெரிய கிரௌடு, மிகப்பெரிய இது வந்து நீங்க ஆர்கஸ்ட்ரேஷன் பண்ணீங்கன்னா இதை நம்புறதுக்கு யாரு இருக்கவன்லாம் முட்டாள நம்புறதுக்கு?
ஆனா அவங்க தரப்புல பாருங்க, இங்க பலத்தை பாருங்க அப்படின்றாங்க.
ஆமா, பலத்தை தான் காமிச்சிங்களே ஊர்வலம் போய்.
இருக்கிற கட்சிகள் ஆளும் கட்சி எல்லாம் எங்களை பார்த்து நடுங்குறாங்கன்னு அறிக்கை கொடுக்குறாரு திரு விஜய் அவர்கள்.
அதே மாதிரி நடத்தினா எடப்பாடி நடத்த மாட்டாரா? எடப்பாடி டெய்லி தான் போயிட்டு இருக்காரு. எடப்பாடி டெய்லி தான் அங்க போயிட்டு இருக்காரு. அதே கூட்டத்தை கூட்டி தானே இருக்காரு ஊர் ஊரா போய்.
சரி சரி. ம் ம் ம்
அதே கூட்டத்தை விஜய்க்கு வர கூட்டம் எடப்பாடி போய் பேசுற இடத்துல வருதா இல்லையா?
வருது வருது வருது.
நாளைக்கு எடப்பாடியும் நாளைக்கு ஒரு முடிவு பண்றாரு, நான் வந்து திருச்சி விமானத்துல இறங்குறேன்ப்பா, எல்லாரும் ஒரு 3000 பேர் வந்துருங்கப்பா, நான் வந்து மரக்கடைக்கு வர்றேன்ப்பா அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி அந்த 3000 பேரை வச்சு நடந்துட்டே போனாருன்னா அவர் 8 மணி நேரம் ஆகும் வர்றதுக்கு, 10 மணி நேரம் கூட ஆகும்.
ம் சரி. ம் 8-10 மணி நேரம் கூட ஆகிடலாம். ஆகிடலாம். எதிர்கட்சி தலைவர் தாராளமா காட்டலாம்.
அதிமுகவில் காமிக்க முடியாதா? இல்ல திமுகவில் காமிக்க முடியாதா?
ரொம்ப தாராளமா காட்டலாம். ம்
இனி எல்லாரும் காமிக்க ஆரம்பிச்சோம்னா கடைசியில சிக்கி நெரிசல்ல சிக்கி சின்ன பண்ண மாறுது யாரு? பொதுமக்கள். ட்ரெயின்ல போறவங்க போக முடியாது, பஸ்ல போறவங்க போக முடியாது, பிளைட்டுக்கு போறவங்க அத்தனை பேரும் வந்தவங்களே அவங்க இடத்துக்கு போய் சேர முடியல. குறிப்பிட்ட டயத்துக்கு பிளைட்டுக்கு போக வேண்டியவங்க பிளைட்டுக்கு போக முடியல. இப்போ எவ்வளவு இடைஞ்சல பொதுமக்களுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காரு விஜய் திருச்சியில வந்து. அப்ப போலீஸ் எப்படி காவல்துறை அனுமதித்தது? ரெண்டு பக்கமும் ரோட கிளியர் பண்ணிருக்கணுமா இல்லையா? காவல்துறை கிளியர் பண்ணி வண்டியை விட்றா, முதல்ல விட்றா, நேரம் அங்க போ சொல்லிருக்கணுமா இல்லையா?
ம் ஆமா.
காவல்துறை ஏன் அமைதியா இருந்தது? கேள்வி வருமா இல்லையா?
ஓ
நீ காவல்துறை நடவடிக்கை எடுத்தா எங்க மேல பழி வாங்குறாங்கன்னு காவல்துறை சொல்லுவீங்க. சரி, மக்களை அனுபவிக்கட்டும்னு விட்டுட்டாங்க அவங்க. மக்களை அனுபவிச்சு போங்கன்னு விட்டுட்டாங்க அவங்க. இன்னைக்கு கெட்ட பேர் வாங்கினது யாரு?
சரி சரி. ம்
நீங்க நல்லா பாருங்க, முன்னால 3 கார் போகுது, அதுக்கப்புறம் ஃப்ரீயா இருக்கு.
ம் ம்
அந்த முன்னால இருக்க 3 காரு நகரவே மாட்டேது, நடந்து போற அளவுக்கு தான் ஊர்ந்து போகுது காரு.
காரு திட்டமிட்டு.
அவன் திட்டமிட்டு. அப்ப இந்த ஒட்டுமொத்த கிரௌடு என்னமோ திருச்சி மாநகரமே மதுரை கள்ளழகர் வரும்போதும் ஒட்டுமொத்த மதுரையுமே ஃபுல்லா இருக்கும், ஒட்டுமொத்த மதுரையே ஃபுல்லா இருக்கும்.
ம். ஆமா.
அது மாதிரி இவர் கள்ளழகர் நினைச்சுக்கிட்டாரா என்னமோ தெரியல.
ம்.
அந்த இவர் போற பஸ்ல அதுக்கு இறங்கி நடந்தே போயிருக்கலாம் அவங்க மக்களோட.
2 மணி நேரம் முன்னாடி போயிருக்கலாம் இல்லையா? அப்படி போயிருந்தாலே.
நடந்து போயிருந்தா கூட 2 மணி நேரம் முன்னாடி போயிருக்கலாம். உன்னை கூட இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து உன்னை மொத்தமா காலி பண்ண போறாங்க.
ஓ.
அப்ப எப்படி இருக்கும்? அப்ப பெரம்பலூர்ல காத்து கிடந்த மக்கள்லாம் வந்து இப்படி இப்படி வரக்கூடிய திரை கதாநாயகனை பார்த்து நம்பி ஏமாந்து தன் வேலையை விட்டு தொழிலை விட்டு எல்லாத்தையும் விட்டு காத்து கிடந்தவன்லாம் தெருவில் நின்றுட்டு இருக்கான். சரியா? அப்ப என்ன எப்படி டூர் போட்டிருக்கான்? திருச்சியில இருந்து பக்கத்துல ஃபர்ஸ்ட் பெரம்பலூர் தானே ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தானே அரியலூர்.
ம் ம் ம்
இல்ல அரியலூர் போயிட்டு பெரம்பலூர் போவீங்களா?
ம்
என்ன சார் டூரு?
ம் சரி.
திருச்சியில இருந்து ஒரே விரட்டு வரணும்னா ஒரு முக்கால் மணி நேரத்துல போயிடலாம் பெரம்பலூருக்கு.
ம்
பெரம்பலூர் முடிச்சுட்டு அரியலூர் போக வேண்டியதுதானே?
ம். திட்டமிடுதலே குளறுபடி.
திட்டமிடுதல குளறுபடி பண்ணிட்டு இவங்கெல்லாம் வந்து ஒரு பில்டப் கொடுக்குறாங்க, நான் மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டிட்டேன் அப்படின்னு தமிழ்நாடு முழுக்க 140 150 மாவட்ட செயலாளர் கூட்டு வந்து எல்லாரும் கார்ல வந்துருங்க அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த கூட்டத்தையும் கூட்டி நடந்துக்கிட்டே போனா, அப்ப இனிமேல் காவல்துறை இதுக்கு அனுமதிக்க கூடாது. காவல்துறை எந்த இடத்துல பாயிண்ட்ல சொல்லியிருக்கோ அந்த இடத்துக்கு டைரக்டா விஜய் மட்டும் தான் வரணும். பாயிண்ட்ல வந்து பேசுங்க, பேசி முடிச்சுட்டு போங்கன்னு சொல்லணும்.
இப்ப
இந்த உத்தரவு கொடுத்தாதான் இனிமேல் வந்து பொதுமக்களுக்கு இடைஞ்சல் இல்லாம அது நடக்கும். இல்லைன்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய பிம்பம் கட்டமைக்கப்படும். அந்த பிம்பத்தை கட்டமைத்து இவர்கள் வந்து மக்களை முட்டாளாக்க ஆக்கக்கூடிய நிலை தொடர்ந்து நடக்கும், வார வாரம் நடக்கும்.
இப்ப இங்க திட்டமிடுதலே சிக்கல் அப்படின்றீங்க. ஆனா இங்க சார்,
திட்டமிடுதல் சிக்கல்ல வேண்டுமென்றே திட்டமிடப்பட்டு நடத்தப்பட்டது.
ஆமா, அது புரிந்து இப்ப இப்படி புரிஞ்சுக்கிறோம் நம்ம. ஆனா இந்த இடத்துல அப்படியே முப்பெரும் விழால திரு senthil balaji அவர்களுடைய திட்டமிடுதல், மேடை அலங்காரம், அணிவகுப்பு எல்லாமே ரொம்ப அழகா பலமா இருந்திருக்கு. மீண்டும் மத்தியில இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுடைய கண்ணை இதை உறுத்துமே சார். திரு senthil balaji கவனிப்பாங்களா சார்? மறுபடியும் கட்டம் போடுவாங்களா சார்?
ஏற்கனவே கட்டம் போட்டு தானே அதை தனியாக வச்சிருக்காங்க. இனி என்ன கட்டம் போட போறீங்க? இன்னைக்கு மேல என்ன கட்டம் போட போறீங்க?
இனிமேலும் முடக்கலாம் வாய்ப்பு இருக்கு இல்லையா?
சரி, அவர் கட்டம் போட்ட பிறகுதானே அண்ணாமலையை தோக்கடிச்சாரு. அவர் ஜெயிலுக்குள்ள உட்காந்துருந்து கட்டம் போட்டு ஜெயிலில் வச்சிருக்கிறது senthil balaji அண்ணாமலையை தோக்கடிச்சாரு.
சரி சரி சரி.
தோக்கடிச்சாரா இல்லையா? ஒட்டுமொத்த கொங்கு மண்டலத்தை கைப்பற்றி காமிச்சாரா இல்லையா?
திமுகவுடைய கோட்டையா மாத்துறாங்க.
மாத்தினாரா இல்லையா? அப்ப அதை பண்ணிட்டு போறாரு. இன்னும் கட்டம் போடுங்க, இன்னும் தூக்கி வைங்க. எவ்வளவு நாளுங்க பண்ணுவீங்க? இவர் கிரியேட் பண்ணிருக்காருங்க. அவர் ஒரு பெரிய நெட்வொர்க்கை கிரியேட் பண்ணிருக்காரு. அவர் பண்ணத்தானே செய்வாரு.
எதிர்த்து நின்னு களம் காண முடியுமா சார்? ஒன்றிய அரசு பகச்சிக்கிட்டு.
என்ன பகைச்சு ஒன்றிய அரசை பகைச்சிக்கிட்டு என்ன இங்க என்ன கத்தியும் முரசு எடுத்துக்கிட்டு சண்டை போட போறாங்களா? இல்லையே. உரிமைக்கு குரல் கொடுக்குறாங்க. உறவுக்கு கை எடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம்னு குரல் கொடுக்குறாங்க. ஆட்சியில இருக்காங்க திமுக. உரிமைக்கு குரல் கொடுக்காம எடப்பாடி மாதிரி எல்லா உரிமையும் விட்டு கொடுப்பாங்களா?
உரிமைக்கு குரல் கொடுப்பது எப்படி மத்திய அரசோட சண்டை போடுவதாகும்?
சரி சரி சரி.
உரிமையை வந்து பறிக்கிறாங்க, கவர்னர் மூலமா அரசை நடத்த விடாம செய்யறாங்க,
ம்
இந்தி திணிப்பை கொண்டு வராங்க, டீலிமிட்டேஷன் கொண்டு வந்து நமக்கு எம்பிக்களை குறைக்க முயற்சி எடுக்கிறாங்க, எஸ்ஐஆரை கொண்டு வந்து ஓட்டை வந்து டெலீட் பண்றதுக்கு, அடிஷன் பண்றதுக்கு, டெலீட் பண்றதுக்கு வேலை பண்ணி bjp ஜெயிப்பதற்கான வேலையை பண்றாங்க.
ம்
தாது கனிம வள ரேர் எர்த் மினரல்ஸை மைனிங் பண்றதுக்கு, அந்த ரேர் எர்த் மினரல்ஸை மைனிங் பண்றதுக்கு பொதுமக்களுடைய அனுமதி வேண்டாம்னு சொல்லி ஒரு திட்டத்தை போடுறாங்க.
அனுமதி வேண்டாம் பண்றாங்க.
இது எல்லாத்தையும் எதிர்த்து குரல் கொடுக்க ஒரே ஒரு தலைவர் mk stalin தானே குரல் கொடுக்குறாரு.
சரி.
எடப்பாடி எங்க பேசினாரு? விஜய் எங்க பேசினாரு? சீமானா தான் இப்ப அடிக்கடி பேசிட்டு இருப்பாரு.
ம் ம்
ஓகே, இவங்கெல்லாம் எங்க பேசினாங்க?
ம் எப்படி சார் இதை இறுதி கேள்வி, திரு senthil balaji அவர்கள் இவ்வளவு நெருக்கமா முதலமைச்சரோடு இருப்பதற்கு என்ன சார் காரணம்?
senthil balaji அவர்கள்
முதலமைச்சருடைய நம்பிக்கை பெற்ற நபராக மாறியதற்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
ஏங்க செயல், அதாவதுங்க ஒருத்தருடைய செயல் தான் அவரை வந்து அடுத்த லெவலுக்கு உயர்த்துது.
சரி.
ஒருத்தருடைய செயல், ஒருத்தருடைய பணி, சின்சியாரிட்டி, அப்புறம் வந்து கட்சியை வந்து வெற்றி பெற செய்வதற்கான கிரவுண்ட் ஒர்க், இதுதான் வந்து ஒரு கட்சி தலைவருக்கு பிடிக்கும்.
ம் சரி சரி.
அவர் மேலே ஊழல் குற்றச்சாட்டு, அவர் மேலே வந்து எத்தனையோ குற்றச்சாட்டுகள் இருக்கலாம், எல்லாமே இருக்கு.
ம் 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 ம்
பட் அதை தாண்டி ஊழல் குற்றச்சாட்டு இல்லாத ஒருத்தனை ஒரு அமைச்சரை சொல்லுங்க பார்ப்போம் இந்தியாவில். ஊழல் குற்றச்சாட்டு தான்.
சரி சரி. ம்
ஊழல் குற்றச்சாட்டை மக்களே ஏற்றுக்கிறது இல்லை, மக்களே இப்போ பணம் வாங்கிட்டு தான் ஓட்டு போடுறான்.
ம்
அப்போ எப்படி ஊழல் ஒழிக்க முடியும்?
ம்
அதை தாண்டி இவர் எப்படிப்பட்ட கள வீரரா, செயல் வீரரா, மக்களை சந்திக்கக்கூடியவராக, மக்களோடு மக்கள் பழகுபவராக இல்லைன்னா இவ்வளவு கூட்டம் எப்படி வரும்?
ம்
இவர் நான் நடிகரா?
ம்
senthil balaji நடிகர் இல்லையா?
ம் ம் ம்
அவருக்கு இவ்வளவு கூட்டம் வருதுன்னா, நடிகருக்கு இணையான கூட்டம் வருதுன்னா எப்படி வரும்? அது அந்த மாவட்டத்தில் மட்டும் வருது.
சரி சரி சரி. ம் ம்
நடிகருக்காவது தமிழ்நாடு முழுக்க இருந்து வராங்க, அவருக்கு அந்த மாவட்டத்திலிருந்து மட்டும் வருது.
ம்
எப்படி வருது?
சரி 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 சரி.
அதுதான் அந்தந்த அப்ப இவர் மாதிரி ஏகப்பட்ட செயல் வீரர்கள் திமுக இருக்காங்க, ஏடிஎம்கேல இருக்காங்க, இல்லைன்னு சொல்லல.
ஓ, இருக்காங்க இருக்காங்க. ம் ம்
சீமான் போனாருன்னா அவருக்குன்னு ஒரு கூட்டம் வந்துகிட்டே இருக்கு. அந்த கூட்டம் சீமான் பேசுற கருத்துரையை தொடர்ந்து உட்கார்ந்து அழகா கேட்டு அழகா பண்றாங்க.
ம் ம்
கருத்தே தேவையில்லை, உரையே தேவையில்லை, எங்களுக்கு வந்து முகம் பார்த்தா போதுன்ற கூட்டம் தான் விஜய் பக்கம் இருக்கு.
தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி சார்.
மிக்க நன்றி.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.